Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான்கள் எபிசோட் நம்பர் 2. முதல் எபிசோடுக்கு உங்களுடைய ஆதரவு பிரமாதமாக இருந்தது. முதல் எபிசோட் மகா பெரியவா மகிமை சொல்லுகின்ற ஒரு அற்புதமான எபிசோடு. அதில் உள்ள பாடல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இந்த எபிசோடும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் மனதை கவரும் அருமையான எபிசோடாக தான் மலரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் எனக்கு கிடையாது. எதற்காக சொல்கிறேன்னா, நம்ம இப்போ இரண்டாவதாக எடுத்துக்கொண்டிருக்கும் மகானும் அற்புதமான மகான். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள், முருகனடியார். இவர் அருணகிரிநாதரை ஞானகுருவாக ஏற்றுக்கொண்ட ஒரு அற்புதமான மகான். முருகனின் மீது 6666 பாடல்களை எழுதியிருக்கிறார். அதில் முக்கியமான பாடல்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சாமிர்த வண்ணம் பிரமாதமாக இருக்கும். இந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடப்படும் இடங்களில் முருகன் வருவார் அப்படிங்கிறது சத்தியம். அந்த நிகழ்வு நம்ம இப்போ சொல்ல போகிறோம். முருகன் எப்படி வந்து தரிசனம் கொடுத்தார், அந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடும்போது முருகன் எப்படி வந்து தரிசனம் கொடுத்தாருங்கிறத அந்த நிகழ்வை நான் இப்போ சொல்ல போகிறேன் நான் இப்போ உங்களுக்கு. அதே போல் சண்முக கவசம். சண்முக கவசம் அற்புதமான மருந்து. அது சுவாமிகள் வாழ்விலேயே ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியது. சண்முக கவசம் படித்து முருகன் தோன்றி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார் சுவாமிகள் வாழ்வில. அந்த இரண்டு நிகழ்வையும் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். சுவாமிகள் 1923ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. சுவாமி நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு குதிரை வண்டி சுவாமியை இடிச்சிருச்சு. குதிரை வண்டியின் சக்கரம் சுவாமிகளின் கால்களில் ஏறி இறங்கியது. இடது கால் கணுக்கால் உடஞ்சி போச்சு. சுவாமிகளை இம்மீடியட்டாக அப்போது இப்போ இருக்கிற ஜிஹெச் இருக்கு இல்லைங்களா, அப்போவும் ஜிஹெச் தான் அது, சென்னை ஹாஸ்பிட்டல்னு பேர். அங்கே கொண்டு போய் சுவாமியை சேர்த்துட்டாங்க. அப்போ ஆங்கில மருத்துவர்கள் தான் அங்கே. அப்போ அவங்களாம் சுவாமிகிட்ட பேசுகிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னு கேட்டிங்கன்னா, சுவாமிகள் உப்பு போட்டு சாப்பிட மாட்டாருங்கிற ஒரு விஷயம் அவங்க காதுகளுக்கு போகுது. அவங்க தெளிவாக ஒரு முடிவுக்கு வராங்க. உப்பு போட்டு சாப்பிடாததுனால கால்கள் சேருவது கடினம். அதுவும் இல்லாமல் அவங்க வயது 73 வயது ஆயிடுச்சு. இப்போ உங்களுடைய எலும்புகள் சேருவது மிக கடினம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சுவாமியோட சிஷ்யர் மற்றும் அடியர்கள் சேர்ந்து சண்முக கவசத்தை பாராயணம் செய்கிறாங்க. சுவாமி வார்டுக்குள்ளே இருக்கார், இவங்க வெளியில் உட்காந்து சண்முக கவசம் பாராயணம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இரவு அந்த அற்புதத்தை முருகப்பெருமான் நிகழ்த்தினார்.
அப்படியே தங்க மயிலில் வந்து வேலை 2 வேலை வைத்து சுவாமியோட காலில் வச்சு அந்த எலும்புகளை சேர வைத்தார். 2 எக்ஸ்ரேயுமே பாம்பன் சுவாமி கோயில்களில் படமாக இருக்குது. அதே போல் ஜிஹெச்லேயும் படங்கள் இருக்குது. சுவாமி கால் உடைந்த எக்ஸ்ரேவும் இருக்குது, சேர்ந்த எக்ஸ்ரேவும் இருக்குது. சண்முக கவசம் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறது. சண்முக கவசம் பாராயணம் செய்தால் முருகன் வந்து நமக்கு அற்புதம் செய்வாருங்கிறது நிச்சயமான விஷயம். ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன். குழந்தை வரத்திற்காக காத்திருக்கும் அன்பர்கள், சகோதரிகள், சகோதரர்கள் எல்லோருமே இந்த சண்முக கவசத்தை படித்தால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கடைபிடிப்போம். சண்முக கவசத்தை தொடர்ந்து பாராயணம் செய்வோம். இந்த ஒரு நிகழ்வு அருமையான நிகழ்வு இல்லைங்களா? அதே போல் இந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடப்படும் இடங்களில் முருகன் வருவார் அப்படிங்கிறது சத்தியமான விஷயம். அது எப்படி நிகழ்ந்தது, அந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். திருச்செந்தூர் ஆலயத்தில் இன்றைக்கும் நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். கோவிலுக்கு முன்னாடியே கவுண்டர் மண்டபம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே அடியார்கள் நைட்டு தங்கிறது வழக்கம் இல்லைங்களா? இப்போ நம்ம போனால் கூட நைட்டு அங்கே தங்கலாம். அங்கே நைட்டு தங்கிட்டு இருக்காங்க. இரவில் எல்லோரும் பஞ்சாமிர்த வண்ணம் பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிரமாதமாக இருக்கும் பஞ்சாமிர்த வண்ணம். நான் கீழே லிங்க் கொடுக்குறேன். எங்களுடைய இசையில் பாஸ்கர சுந்தரேசன் அவர்கள் பாடிய பஞ்சாமிர்த வண்ணத்தோட லிங்க் கீழே கொடுக்குறேன், கேளுங்க. அவ்வளோ அற்புதமான பாடல் அது. அந்த பாடல் பாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்த கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணுற அம்மா வெளியில் உட்காந்துருக்காங்க. பார்த்தா ஒரு குட்டி பையன் வந்து அம்மாவின் அருகில் வந்து உட்கார்றான். அப்படி ஒரு தேஜஸ் அந்த குழந்தை உடம்புல. அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே அந்த பாட்டை ரசித்து கேட்குது அருமையாக. அப்புறம் அந்த அம்மா வந்து திடீர்னு திரும்பி பார்க்குறாங்க, அந்த குழந்தையை காணும். பாடல் முடிந்த பிறகு திரும்பி பார்க்குறாங்க, அந்த குழந்தையை காணும். சரி, பக்கத்தில் எங்கே தான் படுத்திருக்கிற குழந்தை வந்து பாட்டை கேட்டு போயிடுச்சு போலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. காலைல அடியவர்கள்லாம் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு அவங்க வழிநடைய அடுத்த கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ இந்த அம்மா கூட்டி பெருக்கிட்டு இருக்கும்போது நேற்று இரவு வந்த அந்த சிறுவன் இருக்கான் பார்த்தீங்களா, அதே இடத்தில் திரும்பி வந்தான். வந்தவொடனே, ஏன் தம்பி நேற்று எங்கள் பக்கத்தில் உட்காந்துருந்த திடீர்னு காணாமல் போயிட்டே என்ன? பாட்டி, நேற்று ஒரு பாட்டு பாடினாங்க பார்த்தீங்களா, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பாட்டு எங்கே பாடுறாங்களோ நாங்கள் வருவேன், நாங்கள் இருப்பேன். என்னால் சொல்ல முடியல, புல்லரிக்குது. அவ்வளோ உண்மையில் நடந்த நிகழ்வு. அதாவது அந்த குழந்தை வயதுக்கு மீறிய பேச்சாக தெரிஞ்சிருக்கு அந்த பாட்டிக்கு. என்னடா தம்பி சொல்கிற, நீ குட்டி பையனாக இருக்க, இந்த பாட்டு பாடுற இடத்துல நான் வருவேன் நான் இருப்பேங்கிறியே, நீ யார், எங்கேருந்து வந்த அப்படின்னு கேட்கும்போது அப்படியே நகர்ந்து நகர்ந்து போய் கோயில் உள்ள போய் மறைஞ்சு போயிட்டாராம். அப்போ முருகன் அந்த பாட்டிக்கு தரிசனம் கொடுத்தார் இல்லைங்களா? இப்போ நான் ஒரு 4 வரிகள் மட்டும் அந்த பாம்பன் சாமிகள் பாடல்லேருந்து போடுறேன். இது பாம்பன் சாமி இருக்கும்போதே நடந்த நிகழ்வு.
பரிவாளர்களங்கோதொரு பஞ்சாமிர்த வண்ணம் இரியாவெனதுளனச்சி இனிதாமென்றொரு கிழமை பெரியாண்முனம் வந்தோதிய செந்தில் பெருமானே வரிமாமறை இறைவா என்னை மறவேல் என்னை மறவேல்.
பாம்பன் சுவாமிகள் அற்புதமான இந்த நிகழ்வை அந்த 4 வரியில் சொல்கிறார். அடியவர்கள் பாடிக்கிட்டு இருந்தாங்க, நான் வருவேன் என்று நீ சொல்லி சென்றே முருகான்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான வரிகளை பாம்பன் சுவாமிகள் சொல்கிறாங்க. பஞ்சாமிர்த வண்ணம் பாடுறதுக்கு முன்னாடி அந்த 4 வரிகளை பாடிட்டு தான் பஞ்சாமிர்த வண்ணமே பாடுவாங்க அடியவர்கள். அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு பாம்பன் சுவாமிகள் நமக்கு அருளிய அற்புதமான பாடல்கள். பஞ்சாமிர்த வண்ணம், பகை கடிதல். பகை கடிதல்னு ஒரு அருமையான பாடல் இருக்குது. எப்பேற்பட்ட பகையும் சரி, உட்பகையாக இருந்தாலும் சரி, வெளிப்பகையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் பகை கடிதல். ஸோ இது எல்லாமே கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். சண்முக கவசம், பகை கடிதல், பஞ்சாமிர்த வண்ணம், குமாரஸ்தவம், இது எல்லாமே கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். குமாரஸ்தவம் அருமையான வலி நிவாரணி. உங்களுக்கு ஏதாவது வலிகள் இருந்தால் அந்த குமாரஸ்தவம் பாடுனா அந்த வலி போயிடும். இதெல்லாம் பாம்பன் சாமி அருளிய அற்புதமான மந்திர பாடல்கள். இதெல்லாம் பாம்பன் சாமிகளுடைய ஜீவசமாதி சென்னை திருவான்மியூரில் கலாட்சேத்திரா அருகில் பிரமாதமாக இருக்குது. வாழ்வில் ஒரு முறையாவது அந்த ஜீவசமாதி ஆலயத்திற்கு, அங்கே ஒரு அற்புதமான முருகன் ஆலயமும் இருக்குது, சுவாமிகளோட ஜீவசமாதியும் இருக்குது. அதை தரிசனம் செய்து சுவாமிகளின் அருளுக்கும் முருகப்பெருமானின் அருளுக்கும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த எபிசோடில் மீண்டும் ஒரு அற்புதமான மகான், மந்திராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திர அவருடைய அற்புதமான ஒரு நிகழ்வை சொல்லி அவருக்காக ஒரு பாடலும் பண்ணியிருக்கோம், அதையும் கேளுங்க. இந்த நிகழ்விலும் சுவாமிகள் முருகனுக்காக 6666 பாடல்கள் பண்ணாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்தார்கள். சுவாமிகளுக்கு ஒரு பாடல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அந்த அற்புதமான பாடலுக்கு பிரசாத் கணேஷ் இசையமைக்க, கவிஞர் ஜெகதீசன் எழுத, தம்பி அபிஷேக் ராஜா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அந்த பாடலை நம்ம இப்போ கேட்போம்.
குருப்யோ நமஹ குமர குருப்யோ நமஹ குருப்யோ நமஹ குமர குருப்யோ நமஹ.
இறைவன் முருகனை தமிழால் பாடிய, இறைவன் முருகனை தமிழால் பாடிய குருவே சரணம், பாம்பன் சுவாமிய சரணம். உள்ளம் உருகிட உவகை பெருகிட, உள்ளம் உருகிட உவகை பெருகிட, ஆயிரம் ஆயிரம் பாடல்கள் புனைந்த குருவே சரணம், பாம்பன் சுவாமிய சரணம். செந்தூர் கோவிலில் அடியவர் கூடியே பஞ்சாமிர்த வர்ணத்தை பாங்குடன் பாடிட செந்தில் முருகனும் ஓடோடி வந்து இந்த பாடல் ஒலிக்கும் இடத்திலே நானே வருவேன் ஆசிகள் தருவேன், நானே வருவேன் ஆசிகள் தருவேன் என்றான் முருகனே. குருவே சரணம், பாம்பன் சுவாமியே சரணம். பகை கடிதல் தனை பாடிட பாடிட உட்பகை வெளிப்பகை யாவும் விலகுமே. ஷண்முக கவசமே காக்கும் மந்திரமே, குமாரஸ்தவமே வலிகளை போக்குமே. பாம்பன் சுவாமிகள் அருளிய நெறியிலே நாமும் சென்றிட நல்வழி பிறக்குமே, நன்மைகள் சேருமே. குருப்யோ நமஹ குமர குருப்யோ நமஹ, குருப்யோ நமஹ குமர குருப்யோ நமஹ. இறைவன் முருகனை தமிழால் பாடிய, இறைவன் முருகனை தமிழால் பாடிய குருவே சரணம், பாம்பன் சுவாமிய சரணம். உள்ளம் முருகிட உவகை பெருகிட உள்ளம் முருகிட உவகை பெருகிட ஆயிரம் ஆயிரம் பாடல்கள் புனைந்த குருவே சரணம், பாம்பன் சுவாமியே சரணம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.